ஸ்ரீமத்ரங்கஷடாரிசம்யமிவராட் பிராப்தாகமாந்தத்வயம் திருஷ்டியா வீரரகுத்வஹாரிய சுகுரோஹோ ன்யஸ்தாத்மரக்ஷாபரம் ஸ்ரீஷேவத்ச விபூஷணம் குருவரம் ஸ்ரீஸ்ரீனிவாசாபிதம் ஸ்ரீமாலோலரமானிவாசச்சரணன்யஸ்தைகசித்தம் ஸ்ரயே ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. சூடிக் கொடுத்த சுடர்கொடிய தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வலையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதி என்னையும் மாஹத்தம் நாம் கடவா வண்ணமே நல்கு. புதுயுகம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். அனைவருக்கும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அற்புதமான திருப்பாவை பிரபந்தத்தோடைய கடைசி பாசுரம், மார்கழி மாசத்துடைய முடிவு, தையுடைய ஆரம்பம். முப்பதாவது பாசுரத்தை அனுபவிக்க போகிறோம். வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்துச் சேயிழையார் சென்னிரஞ்சி அங்கப்பறை கொண்ட வாகத்தை அணிபுதுவை பைங்கமல தண்டரியில் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கிப் பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால் வரைத்தோள் செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெத்து இன்புருவரெம்பாவாய். எப்பயுமே எந்த ஒரு பிரபந்தம் செஞ்சாலும் அதனுடைய ஆரம்பத்தில் தான் என்ன கருத்து சொல்ல போகிறோம் அப்படின்றத அந்த முதல் பாட்டில் சொல்லிடுவா. முடிக்கும் பொழுது இந்த பாட்டை சொல்கிறதுனால, இந்த பிரபந்தத்தை சொல்கிறதுனால கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்றதையும் கடைசி பாசுரத்தில் சொல்லுவாள். அதனால் என்னைக்குமே கடைசி பாசுரத்துக்கு பலஸ்ருதி அப்படின்னு பேர். பலத்தை சொல்லக்கூடிய பாசுரம் அப்படின்னு அர்த்தம். முதல் பாசுரம் இதில் என்ன சொல்ல போகிறேன்ற கருத்தை சொல்லும், கடைசி பாசுரம் இதை சொல்கிறதுனால கிடைக்கக்கூடிய பலனை சொல்லும். அப்படிப்பட்ட வகையில் இந்த திருப்பாவையுடைய முப்பதாவது பாசுரம் தான் வங்கக்கடல். இதில் இந்த திருப்பாவைன்ற பிரபந்தத்தை நாமெல்லாம் சொன்னால் நமக்கு என்ன கிடைக்கும்? ஏன்னா நாம் முன்னாடி பார்க்கும் பொழுது ஒன்றும் தெரியாதவன் கூட ஒரு செயலை காரணம் இல்லாமல் செய்ய மாட்டான், அதில் ஒரு பிரயோஜனத்தை எதிர்பார்ப்பான். பலத்தை உத்தேசித்து தான் ஒரு மந்த புத்தி உள்ளவன் கூட செயல்படுவான்னு பார்த்தோமோ இல்லையோ. அதனால் இந்த செயலுக்கான பிரயோஜனம் என்ன, கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்றது தான் வங்கக்கடல். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை அப்படின்னா வங்கம் அப்படின்ற வார்த்தை ரெண்டு அர்த்தத்தை சொல்லும். வங்கம்னா கப்பல்களையும் சொல்லும், வங்கம்னா அலைகளையும் சொல்லும். வங்கக்கடல் கடைந்த மாதவனை, அலைகள் நிரம்ப உள்ள கடலை கடைந்த மாதவனை அப்படின்னு அர்த்தம். மாதவன்னா பெருமாள் தாயாரோடு கூடியவன், மான்னா தாயார், தாயாரை உடையவன் மாதவன் அப்படின்னு அர்த்தம். இந்த கடலை பெருமாள் யாருக்காக கடைஞ்சார் அப்படின்னா, கதை சொல்லும் பொழுது தேவர்களுக்காக அமுதம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக அந்த அவதாரம் எடுத்து கடலை கூர்ம அவதாரமாக இருந்து தாங்கிட்டு பெருமாள் கடையறதுக்கு ஏற்பாடு பண்ணார்னு சொன்னோமோ இல்லையோ, அது ஒரு தற்செயலாக நடக்கக்கூடிய காரணம். ஆனால் பெருமாளுக்கு மனசில் என்ன ஒரு எண்ணம் அப்படின்னா, தாயாரை தான் அடையணும் அப்படின்றது தான் எண்ணம். ஏன்னா துர்வாசர் இந்திரன் கிட்ட போய் தாயாருடைய மாலையை கொடுக்குறார். இந்திரன் ஐராவதம்னு தன்னுடைய யானையில் ஊர்வலம் வரான். அப்போது பெருமாளை சேவிச்சுட்டு வந்த ஒரு அப்சர ஸ்திரீ கிட்ட, அப்சரஸ் பெண் கிட்ட துர்வாசர் அந்த தாயாருடைய மாலையை வாங்கிக்கிறார். ஏன்னா அவ தாயாரை புகழ்ந்து பாடி தாயாருடைய அனுகிரகத்தை பெற்றுன்னு இருக்கா. அதாவது தாயார் அவளுக்கு ஒரு மாலையை கொடுத்தா, அந்த மாலை இது தாயாருடைய மாலைன்னு தெரிஞ்சுட்டு துர்வாசர் அதை தலையில தாங்கிண்டு வரார். வரும்பொழுது எல்லா விதமான செல்வத்தை உடைய இந்திரன் யானையில ராஜா மாதிரி வரவே அவனை பார்த்துட்டு அவன்கிட்ட ஒரு பரிவோடு, அப்பா இந்தா தாயாருடைய பிரசாதம் அப்படின்னு கொடுக்குறா. யாரு? துர்வாசர். அந்த மாலையை வாங்கி அதுக்கான கௌரவத்தை கொடுக்காம யானையுடைய கழுத்துல இந்திரன் அந்த மாலையை போட்டுடுறான். அதனால் அந்த மா அந்த யானை என்ன பண்ணிட்டு அந்த மாலையை தும்பிக்கையால் எடுத்து கீழே போட்டு மிதிச்சுடுத்து. இதனால் துர்வாசருக்கு கோபம் வந்து, நீ செல்வ செருக்கால எப்படி தாயாருடைய பிரசாதத்தை அவமானப்படுத்தலாம், அதனால் உன்கிட்ட செல்வமே இல்லாமல் போயிடட்டும் அப்படின்னு இந்திரனை குறித்து சாபம் விட்டுடுறார். அதனால் இந்திரன் எல்லா செல்வத்தையும் விட்டுடுறான். தாயாரும் கடலுக்குள்ளே போய் மறைஞ்சிக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்துடுறது. மறைஞ்சு போன தாயாரை தான் எடுத்துக்கணும் அப்படின்றதுக்காக பெருமாள் இந்திரனுக்காக இந்த கூர்மாவதாரத்தை எடுக்கிறார். இந்திரனுக்காக எடுக்கிறது ஒரு விதமான தற்செயலாக நடக்கக்கூடிய காரியம். ஆனால் பெருமாளுக்கு எண்ணம் என்ன? தாயாரை தான் சேர்த்துக்கணும். அதனால தான் மாதவனைன்னு ஆண்டாள் இங்கே அந்த திருநாமத்தை சொல்கிறா. வங்க கடல் கடைந்த மாதவனை, அலைகள் நிரம்ப பெற்ற கடலை இந்திரனுக்காக கடையும் பொழுது தாயார் தானாகவே வந்து பெருமாளுடைய மார்புல உக்காந்துண்டா. பாவை பனிமலரால் வந்திருக்கும் மார்வன் நீலமேனி மணிவண்ணன் அப்படின்னு திருவள்ளூர் வீரராகவன் விஷயமா திருமங்கை ஆழ்வார் அனுபவம் பண்ணியிருக்கார். அது இந்த கதையை தான் சொல்கிறது. வங்கக்கடல் கடைந்தன்றச்சே, வங்கங்கள்ன்றது கப்பல்னு சொல்லுவோம் அப்படின்னோம். பெருமாள் பார்க்கடல்ல படுத்துன்னு இருக்கார். அப்போது பார்க்கடல்ல படுத்துன்னு இருக்கக்கூடிய பெருமாள் தாயாரோட இருக்கார். அங்கே எங்கேருந்து கப்பல்கள் இருக்கும் அப்படின்னா அதுக்கு ஒரு உரையாசிரியர் எழுதுறார். இந்த தேவர்கள்லாம் பெருமாளை போய் சேவிக்கணும்னு ஆசைப்படும் பொழுது கடலில் படுத்துட்டு இருக்கிற பெருமாளை எப்படி ஆகாயத்தில் போய் பார்த்து பிரதட்சணம் பண்ணுறது, அதுக்காக தங்கள் சின்ன சின்ன கப்பலை எடுத்துட்டு அந்த திருப்பாற்கடலில் போய் பெருமாளை பிரதட்சணம் பண்ணுறதுக்காக ஏற்பட்டது வங்கக்கடல் கடைந்த அப்படின்னு அர்த்தம்.
பொதுவாக நமக்கு தெரிஞ்ச வங்கக்கடல் இப்போ சொல்லக்கூடிய பே ஆஃப் பெங்கால், அதை ஆண்டாள் சொல்லலை. அதை ரீதியாகவும் ஒரு அர்த்தம் பண்ணலாம் அப்படின்றது ஒரு சில பேருடைய நவீனர்களுடைய அபிப்பிராயம், அதாவது இந்த காலத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய அபிப்பிராயம். அது எப்படின்றதையும் பார்க்கலாம். வங்கக்கடல் கடைந்த அப்படின்றத பே ஆஃப் பெங்கால் அப்படின்னு வச்சுட்டோம்னா, இப்போ நமக்கு சமீபத்தில் இருக்கக்கூடிய சமுத்திரம், அந்த சமுத்திரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய கேசவன் மாதவன்னு சொல்லக்கூடிய எம்பெருமான்கள் யார் அப்படின்னா, மாதவன்னா ஸ்ரீனிவாசன், வேதாந்த தேசிகர் தேவஸ்தானத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாசன், கேசவன்னா அவருக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய ஆதிகேசவ பெருமாள், மாதவன் அப்படின்றதுனால அங்கேயே மயிலாப்பூரில் மாதவ பெருமாள்னு ஒருத்தர் இருக்கார். இவா எல்லாரும் சேர்ந்து பார்த்தசாரதியான கண்ணனும் அதே திருவல்லிக்கேணி சமுத்திரக்கரையில் இருக்கிறதுனால வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை அப்படின்றது நமது மயிலாப்பூர் அப்படின்னு சொல்லக்கூடிய மயிலை அப்படின்ற திவ்ய தேசத்தையும் சொல்லலாம் அப்படின்னு ஒரு சில பேருடைய அபிப்பிராயம். திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்னிரஞ்சி, சந்திரன் போன்ற முகத்தை உடைய ஆயர் சிறுமியர்கள் சென்று பெருமாள் கிட்ட என்ன கேட்டாலோன்னு அர்த்தம். திங்கள்னா சந்திரன், திங்கள் திருமுகத்தினா சந்திரன் போன்ற முகம் படைத்த சேயிழையீர் அப்படின்றதுனால அணிகலன்களை, ஏன்னா பெருமாள் கிட்டேருந்து இவாளெல்லாம் அணிகலன்களை கேட்டாலோ இல்லையோ, சூடகம் பாடகம் தோள்வளை செவிப்பூலாம் கேட்டாலோ இல்லையோ, அதனால் இப்போது பெருமாள் கொடுத்த அனுகிரகத்தால் நிறைய திருவாபரணங்களை அணிஞ்சின்னு இருக்கா யாரு, இந்த ஆயர்கள்லாம். அப்படிப்பட்ட சந்திரம் போன்ற முகம் படைத்த ஆபரணங்களை அணிந்து கொண்டுள்ள ஆயர் சிறுமியர்கள்லாம் என்ன பண்ணா, சே இழையார் சென்று இறைஞ்சி, பெருமாள் கிட்ட போய் என்ன கேட்டாலோ சென்று இறைஞ்சி அங்கு அப்பறை கொண்ட ஆற்றை, எப்படி இந்த ஆயர்கள்லாம் நோன்பு நோத்து பெருமாள் கிட்ட போய் தங்களுக்கு வேண்டிய பலனை கேட்டாலோ அந்த முறையை அங்கு அப்பறை கொண்ட ஆற்றை கைங்கரியத்தை பெற்ற வழியை, ஆறுனா வழி அர்த்தம், ஆற்றை சொல்லும் பொழுது வாற்றை வாத்தை அப்படின்றோம், அங்கே பறை கொண்ட வாத்தைன்றோம், வாத்தும் கிடையாது கோழியும் கிடையாது, அது ஆற்றை. ரெண்டு பதங்கள் சேரும் பொழுது பறை கொண்ட ஆற்றைன்னு சேரும் பொழுது அந்த ஆவானது வா அப்படின்னு தமிழில் மாறும். இது இலக்கண ரீதியாக ஒப்புக்கொள்ளப்பட்ட விஷயம். அங்கு அப்பறை கொண்ட ஆற்றை அணிபுதுவை பைங்கமல தண்டரியில் பட்டர்பிரான் கோதை சொன்ன. இப்படி சமுத்திரத்தை கடைந்த எம்பெருமானை அடைந்து அன்று ஆயர்கள் என்னெல்லாம் கேட்டு பலன் பெற்றாலோ அத பூமிக்கு அணிகலன் போல இருக்கக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்த பெரியாழ்வார், அழகிய தாமரை மாலையை அணிந்து கொண்டுள்ள பெரியாழ்வார், பெருமாளுக்கு புஷ்ப கைங்கரியம் செய்து கொண்டிருந்த பெரியாழ்வாருடைய பெண்ணான கோதை சொன்ன. அவ எப்படி பெருமாள் அடைஞ்சான்றத அப்படிப்பட்ட பெரியாழ்வாருடைய குழந்தையான நான் சொன்னேன். இனிக்குமே பெருமாளை போய் கேட்கும் பொழுதோ பெருமாளை அடையும் பொழுதோ தாயாரை முன்னிட்டு போனோம், பெரியவர்களை முன்னிட்டு போனோம், பாகவதர்களை முன்னிட்டு போனோம்னு சொன்னோமோ அதைத்தான் மறுபடியும் ஆண்டாள் அழுத்தம் திருத்தமாக தன்னுடைய தகப்பனார் தான் இவளுக்கு ஆச்சாரியன், அந்த ஆச்சாரியனுடைய பெருமையை சொல்லி அப்படிப்பட்ட நான் அப்படின்னு பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை. சங்கம்னா கூட்டம், முப்பது கூட்டங்களால் செய்யப்பட்ட தமிழ் மாலை. தமிழ்னு உயர்த்தியான பாஷை. இந்த பாஷைக்கு இருக்கக்கூடிய அழகு என்னன்னா அந்த அழகை தன்னுடைய பேர்லேயே கொண்டு இருக்கான். ழான்ற வார்த்தை எந்த ஒரு மொழியிலையும் கிடையாது. அந்த ழான்ற வார்த்தையை தன் பேர்லேயே கொண்டு இருக்கக்கூடிய ஒரே மொழி தமிழ். அப்படிப்பட்ட அழகிய தமிழ் மொழியில மாலை மாதிரி கொடுத்தோம். எப்படி? சங்கத்தமிழ் மாலை. இந்த ஆண்டாளுக்குள்ள விசேஷம் என்ன அப்படின்னா, பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாலை சொல்லு அப்படின்னு இந்த திருப்பாவை பிரபந்தத்தை அனுசந்தானம் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு தனியன் ஒரு பாசுரம். இந்த ஆண்டாள் பெருமாளுக்கு பாமாலையும் சூட்டினா பூமாலையும் சூட்டினா, அதனால தான் இவளுக்கு சூடி கொடுத்த சுடர்கொடி. பெரியாழ்வார் பெருமாளுக்கு நித்தியம் பூக்கைங்கரியம் பண்ணின்னு இருக்கார், பூலை மாலை கட்டி வச்சிருக்கார். இவ ஒரு நாள் என்ன பண்ணுறா, கண்ணன் கதையே கேட்டு வளர்ந்ததுனால அந்த மாலையை தான் சூடி அழகு பார்க்குறா. இந்த மாலையை அப்பா வரான்னு தெரிஞ்சுண்டு அவுத்து வச்சுடுறா. அப்புறம் பெரியாழ்வார் இதை பார்த்துடுறார். கண்ணாடியில இந்த மாதிரி அழகு பண்ணி பெருமாள் கிட்ட அபச்சாரம் பண்ணிட்டாளே, தோஷம் பண்ணிட்டாளேன்னு பெரியாழ்வார் வருத்தப்பட்டுண்டு அந்த மாலையை எடுத்துக்காம புதுசாக ஒரு மாலையை தொடுத்து பெருமாள் கிட்ட கொண்டு போய் கொடுக்குறார். பெருமாள் அந்த மாலையை ஏற்றுக்கலையாம். நீ இந்த மாலை எனக்கு வேண்டாம், உன் பொண்ணு என்ன மாலையை சூடிண்டாலும் அந்த மாலை எனக்கு கொடுன்னு கேட்டாராம். அதை கொண்டு போய் இவர் கஷ்டத்தோடவே கொண்டு போய் கொடுக்குறார். இந்த மாதிரி அபச்சாரப்பட்டதை பெருமாளே கேட்குறாருன்னு கொடுத்து பெருமாளத்தை சந்தோஷமாக ஏற்றுண்டாராம். இந்த தேசிகன் சொல்கிறார், நிகமாந்த மகா தேசிகன், பெருமாள் எல்லா லோகத்துக்குமே ராஜா, அவர் தலையில் ஒரு கிரீட்டம், ராஜ்யத்தெல்லாம் சொல்லக்கூடிய சர்வலோகத்துக்கும் ராஜான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய மணிமகுடம் இருக்குது. அந்த மணிமகுடத்துக்கு சௌபாகியம் இல்லையாம், மங்களம் இல்லையாம். எப்போ இவ இந்த மாலையை சூடி கொடுத்தாலோ அந்த மாலையை பெருமாள் சாத்திண்டா விட்டு தான், தான் தலையில் சாத்திண்டா விட்டு தான் அந்த மணிமகுடத்துக்கே ஒரு சௌபாகியமாகிய பட்டாபிஷேகம் பண்ணா மாதிரி ஆச்சு. சௌபாகிய சம்பத் அபிஷேக மகாதிகாரம் அப்படின்னு இந்த ஆண்டாளுக்காகவே தனியாக ஒரு ஸ்தோத்திரம் பண்ணுறார், கோதாஸ்துதி. அதில் பூர்த்தியாக ஆண்டாளுடைய பெருமைகளை தான் பேசுகிறார். இவ மாலையை மட்டும் பெருமாள் தலையில் வச்சிக்கல, இவ பூமி பிராட்டியுடைய அம்சமானதால் பூமி பிராட்டியும் பெருமாள் தலையில் வச்சுட்டு தாங்கிறார்னு இதே நிகமாந்த மகாதேசிகன் பூஸ்துதி அப்படின்ற ஸ்தோத்திரத்திலையும் சொல்கிறா.
பெருமாளுக்கு மூணு தாயார், ஸ்ரீ பிராட்டி, பூமி பிராட்டி, நீலா பிராட்டி. ஸ்ரீ பிராட்டி எப்பயுமே மனசில் வச்சுட்டு இருக்கார், மார்பில் வச்சுட்டு இருக்கார். பூமி பிராட்டியை தலையில் தாங்கின்னு இருக்கார். மார்பில் வச்சுட்டு இருக்கிறது பெருசா, தலையில் வச்சுட்டு இருக்கிறது பெருசானா தாம் பொண்டாட்டிய பெருமாள் தலையில் வச்சு கொண்டாடுறார். அப்படிப்பட்ட பூமி பிராட்டியோட அவதாரமாகிய ஆண்டாள் அவள் சூடி கொடுத்த மாலையை பெருமாள் தான் தலையில் சூடின்றதுனால அந்த ராஜாவா இருக்கக்கூடிய மணிமகுடத்துக்கு ஒரு மங்களமானது கிட்டித்து அப்படின்றது நம் ஆச்சாரிய சார்வபௌமன்னு சொல்லக்கூடிய நிகமாந்த மகாதேசிகனுடைய அனுபவம். சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாம இப்படி பாமாலையும் பூமாலையும் சூடி கொடுத்த ஆண்டாளுடைய இந்த திருப்பாவையை முப்பதும் தப்பாமே, யாரொருத்தர் தப்பாம இங்கு இப்பரிசு உரைப்பார். இந்த லோகத்துல இந்த திருப்பாவையை தப்பில்லாம ஸ்ரத்தையோடு யாரு சொல்லுவாளோ இங்கு இப்பரிசுரைப்பார். அப்படி சொன்னால் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர். இப்படி திருப்பாவையை தப்பில்லாம எப்பொழுதும் ஸ்ரத்தையோடு சுத்தமான மனசோடு சொன்னா ஈரிரண்டு மால்வரை தோள், நான்கு தோள்களை உடைய எம்பெருமான், செங்கண் திருமுகத்து செந்தாமரை கண்களை உடைய திருமுகத்தை உடைய எம்பெருமான் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால். அற்புதமான ஒவ்வொரு பதத்துக்கும் பலவிதமான அர்த்தங்கள். முதல்ல பெருமாளுடைய தோலை சொன்னான், ரெண்டாவது பெருமாளுடைய கண்களை சொல்றான், மூணாவது பெருமாளுடைய திருமுகத்தை சொல்றான், நாலாவது அந்த பெருமாளால் தாயார் மூலமாக கிடைக்கக்கூடிய பலனை சொல்கிறான். இது நாலும் எப்படி அப்படின்னா, முதல் பாசுரத்தில் பெருமாள் கார்மேனி செங்கன்னு சொன்னான். அந்த செங்கனை இங்கே முடிக்கும் பொழுதும் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கன் திருமுகத்துன்னு மறுபடியும் பெருமாளுடைய கண்ணழக சொல்கிறான். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமால், அந்த திருமுகமானது பாகவதால அடியார்களை கட்டாட்சிக்கிறதுக்காக தாயாருடைய மங்களங்கள் கொண்டிருக்கக்கூடிய அந்த திருமுகம் செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் இப்படி பலவிதமான ஐஸ்வர்யங்கள், பொக்கிஷங்கள், ரத்னங்களை கொண்டுள்ள திருமாலால் தாயாரிடத்தில் மோகம் கொண்டுள்ளவன் யாரு? சர்வேஸ்வரன் ஸ்ரீமன் நாராயணன். நான்கு தோள்களை உடையவன், அழகிய செந்தாமரை கண்களை உடையவன், அழகிய திருமுகத்தை உடையவன், அவன் செல்வங்களை உடையவன், எல்லா ஐஸ்வர்யங்களையும் உடையவன். திருமாலால் திருவருள் பெற்றுன்னு பதத்தை போட்டான். இவளும் தாயார். பெருமாள் ஒருத்த மாத்திரம் தனியாக இருந்து பலனை கொடுத்தா போராது, அந்த பலன் தாயார் மூலமாக வரணும். ஏன்னா நம்ம அடைஞ்சது தாயார் மூலமாக, கிடைக்கக்கூடியதும் தாயார் மூலமாக அப்படின்றதைத்தான் இந்த இடத்துல ஆண்டாள் காட்டுறா. திருமாலால் திருவருள் பெற்று தாயாருடைய அனுகிரகம் பெறுவார். ஏன்னா தாயாருடைய கட்டாட்சமானது எந்த இடத்துல விழுறதோ அந்த இடத்துலலாம் செல்வம் கொழிக்கும். எஸ்யாம் எஸ்யாம் திசி விஹரதே தேவி திருஷ்டி ஸ்வதீயா தஸ்யாம் தஸ்யாம் ஹாமாமிகாம் தன்வதே சம்பதோகாஹா அப்படின்னு நிகமாந்த மகாதேசிகன் தாயாருடைய பார்வை எந்தெந்த திக்குகள்லாம் விழறதோ அந்த இடத்துலலாம் செல்வமானது அளவில்லாமல் கொழிக்கும். அப்படிப்பட்ட தாயாருடைய திருவருள் கிடைக்கணும் அப்படின்னா பெருமாளுடைய சம்பந்தம் வேணும். பெருமாளுடைய சம்பந்தம் வேணும்னா தாயாருடைய சம்பந்தம் வேணும். தாயார் இருக்கக்கூடிய பெருமாள் திருவடிகளை தான் இவா சரணாகதியை செஞ்சா. அப்படிப்பட்ட தாயார் தாயாரோடு இருக்கக்கூடிய பெருமாள் கிட்ட தான் கைங்கரியத்தையும் செய்யறா. ஆகவே திருமாலால் திருவருள் பெற்று இன்புறுவர், எங்கும் இன்புறுவர். இங்கே மட்டும் இல்லை, இங்கே சொன்னால் இங்கே சந்தோஷப்படுவோம். இந்த சொல்கிறதுனால, இந்த சரணாகதியை செய்யறதுனால நம்மளுக்கு மேல் லோகத்தில் போய் வைகுண்டத்திலையும் போய் சந்தோஷப்படுவோம். ஆழ்வாருடைய திருவாய்மொழியில் நம்மாழ்வார் சொல்லும் பொழுது திருமாலன்றி இன்மை கண்டு சடகோபன் அவர் சொன்ன இந்த ஆயிரத்தையும் சொன்னால் எங்கனே சொல்லினும் இன்பம் பயக்குமே அப்படின்னு சொன்னார். இந்த திருவாய்மொழின்ற பிரபந்தத்தை எந்த காலத்திலையும் எப்படி சொன்னாலும் அதனால் தப்புந்தாருமா சொல்லணும்னு அவசியம் இல்லை. அதில் இருக்கக்கூடிய அர்த்தங்களை அனுபவித்து அந்த பெருமாளுடைய பிரீத்திக்காக சொல்ல வேண்டிய ரீதியில் சொன்னால் சந்தோஷத்தை கொடுக்கும். எப்படி ஆழ்வார் சொன்னாரோ அதே போல் ஆண்டாலும் இந்த திருப்பாவைன்ற முப்பது பாட்டையும் தப்பாமல் ஒருத்தர் சொன்னால் அவளுக்கு இங்கேயும் சந்தோஷம் ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும், வைகுண்டத்திலையும் சந்தோஷம் ஐஸ்வர்யம் கிடைக்கும். இது எல்லாம் தாயாரை முன்னிட்டு தாயாரோடு கூடின பெருமாளால் கிடைக்கும். திருவருள் பெற்று இன்புறுவர் அப்படின்னு இந்த திருப்பாவை பிரபந்தத்தை சொன்னால் கிடைக்கக்கூடிய பலனை இந்த பாசுரத்தால் சொல்கிறான். திருமாலால் திருவருள் பெற்று அப்படிப்பட்ட திருப்பாவையை சொல்லி பெருமாளிடத்தில் சரணாகதி செய்தால் எங்கனே சொல்லினும் இன்பம் பயக்குமேன்ற மாதிரி இங்கேயும் சந்தோஷம் கிடைக்கும், மோட்சத்திலையும் சந்தோஷம் கிடைக்கும். அது தாயாரை முன்னிட்டு கிடைக்கும். எல்லாரும் எல்லா காலத்திலும் எப்பொழுதும் சந்தோஷமாக மட்டுமே இருப்பார்கள் என்பதுதான் ஆண்டாளுடைய உள்ளம். அதுதான் திருப்பாவையினுடைய வெளிப்பாடு. ஆகவே எல்லாரும் இனிமேல் மார்கழி மாசத்துல மாத்திரம் திருப்பாவையை சொல்லாமல் எல்லா மாசமும் இந்த திருப்பாவையை அனுசந்தானம் பண்ணி பெருமாளுடைய அனுகிரகத்திற்கும் தாயாருடைய அனுகிரகத்திற்கும் ஆண்டாளுடைய அனுகிரகத்திற்கும் எல்லாரும் பாத்திரமாகணும் அப்படின்னு அந்த எம்பெருமான் திருவடிவாரங்களில் பிரார்த்திச்சுண்டு அமைகிறேன். சதமகமனி நீலாச்சாரு கல்லாரஹஸ்தா ஸ்தனபர நமிதா அங்கீ சாந்திர வாத்சல்ய சிந்து அழக வினீதாபிஸ்ரக்பிரா கிருஷ்ணநாதா விலசது கிருதிகோதா விஷ்ணு சித்தாத்மஜானஹ கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீனிவாச மகாதேசிகாய நமஹ.